அகத்திய பெருமான் அனுமதி கொடுத்தான்னா நீ சவுண்டாக பேசு, என்ன சும்மா பைய சாதாரணமாக பேசு, எல்லா விஷயம்.
அச்சமின்றி சலனமின்றி இது உன் சபை, உன் தாய் சபை, குழந்தைகளை அரவணைக்கும் தாயாய் அமர்ந்திருக்கும் குரு அமர்ந்த சபை. உன் மனதில் இருக்கும் அச்சம் சலனமின்றி அற்புதமாக ஆதி கைலாய சிவசூட்சம நூலிலிருந்து நீர் கண்ட காட்சியை கண்மூடி உரைக்க அகத்தியன் கட்டளை எடுக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஒன்றுன்னா ஞாபகப்படுத்தி எல்லாத்தையும் சொல்லு. மைக்கை சரி பண்ணி கொடுங்க. டெஸ்ட் பண்ணிக்கோ மைக்கை. ஹலோன்னு சொல்லிக்கோ, அகதீஷான்னு சொல்லிக்கோ, டெஸ்ட் பண்ணிக்கோ.
அந்த இங்கே கிரீடம் வைக்கிற மாதிரி இருந்தது இல்லை, கிரீடம் வைக்கிற மாதிரி இருந்தது இல்லை, அந்த காட்சி.
எல்லாத்தையும் சொல்லு முதல்ல இருந்து.
முதல்ல சிவன் வந்த மாதிரி இருந்தது, சிவன் கதவை திறந்து வந்துட்டு இருந்த மாதிரி இருந்தது.
அந்த நூல் அதை எல்லாத்தையும் சொல்லு முதல்ல. அந்த நூல் உனக்குள்ளே வந்த கொடுத்தாங்கல்ல, சுற்றி செங்கல் அடுக்கின மாதிரி அடுக்கணும், அதுலேருந்து ஆரம்பிச்சு பிறகு நீ எனக்காண்டி அழுகுது, அதெல்லாம் எல்லா விஷயமும் சொல்லு.
ஆ அதுதான். ஆ சரி.
எல்லா விஷயமும் மொத்தமாக சொல்லிடு. அகத்திய பெருமான் அதுக்கு ஆசி சொல்லுவாங்க.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. இரண்டு நாட்களுக்கு முன்பாக நான் வீட்டில் இருந்திருந்த அந்த நேரத்தில் என்னோட வினைகள் வந்து ஆசானை தாக்கி ஆசானுக்கு வந்து கொஞ்சம் நடக்க முடியாமல் போனதாக அப்பா சொன்னாங்க. அதனால் நான் சபையில் இருக்கலாம்னு நினச்சதுனால அதை அப்பாட்ட கேட்டேன், சபையில் இருக்க இருக்கட்டும் அப்படின்னு நான் கேட்டேன். அதுக்கு இந்த மாதிரி உன்னோட வேணால் சாமியை தாக்குது, அதனால் நீ போக வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி அப்பா சொன்னாங்க. நான் அந்த நேரத்தில் வீட்டில் இருக்கும்போது அழுதுட்டேன். நான் போனதுனால தானே சாமிக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு, அதனால் போக வேண்டாம்னு நினச்சிட்டேன். அந்த நேரத்தில் அப்படியே இருக்கும்போது நம்மளுடைய அந்த லிங்கமெல்லாம் இருக்கிற அந்த பீடத்தில் இருந்து சிவன் சூலாயுதத்தோடு வெளியே அந்த கதவை திறந்துட்டு வெளியே வர மாதிரி தெரி தெரிஞ்சது. அவங்க வேகமாக நடந்து வரும்போது அதுக்கப்புறம் சிவனாக தெரிஞ்சவர் வாலைச்சித்தர் வந்து கையில் வேலோட நடந்து வர மாதிரி தெரிஞ்சது. அதுக்கப்புறம் வேற ஒரு சித்தர் வந்து கையில் வந்து தண்டத்தோடு நடந்து வர மாதிரி தெரிஞ்சது. இவங்க அடுத்து இவங்க மூணு பேருமே ஒரே உருவத்தில் தான் தெரிஞ்சாங்க மாறி மாறி. இவங்க அதுக்கப்புறம் சிவனா அந்த கொடிமரத்து பக்கத்தில் வந்து நின்ன உடனே அங்கே மறைஞ்சு நான் வீட்டில் இருந்திருந்த எனக்கு முன்னாடி வந்து சிவனாவும் வாலைச்சித்தர் எப்படி வேலோடு இருந்தாங்களோ அதே மாதிரியும் ஒரு சித்தர் தண்டத்தோடு நின்ன மாதிரி இருந்ததில்ல அவங்களாவும் அங்கே காட்சி தந்து முன்னாடி அவங்க சிவனாக இருக்கும்போது சூலத்தை காமிக்கிற மாதிரியும் தலைக்கு நேர, வாலைச்சித்தராக இருக்கும்போது வேலை தலைக்கு நேர காமிக்கிற மாதிரியும், சித் ஒரு சித்தராக இருக்கும்போது தண்டத்தை தலைக்கு நே நேர காமிக்கிற மாதிரியும் இருந்தது.
உ- உனக்கு இருக்கிற வெனை வந்து அவரை வந்து தாக்குறது வந்து உன்னுடைய கர்ம வினைகளை வந்து இப்போ விலக்கி உனக்கு வந்து நூலை தரதுக்காண்டி தான் நாங்கள் இதை பண்ணியிருக்கோமே தவிர அதனால நீ வந்து அச்சப்பட எதுவுமே தேவையில்ல, நீ சபைக்கு ஒழுங்காக வரணும் அப்படின்னு சொன்னாங்க. இதுக்கு அப்புறம் ஒரு காட்சியை வந்து காட்டினாங்க. சிவமகா வாலைச்சித்தர் வந்து கிரீடத்தோடு இருக்கிறாங்க. அவர் பக்கத்தில் ஒருத்தர் வந்து ஒரு தட்டில் ஒரு கிரீடத்தை கொண்டு வராங்க. அதுக்கப்புறம் அவங்க பக்கத்தில் சிவன் பார்வதி இருக்கிறாங்க, சப்த கன்னிகள் இருக்காங்க, நிறைய சித்தர்கள் எல்லாம் சுற்றி இருக்கிற மாதிரி இருந்தது. எனக்கு வந்து கீழே என்ன அமர வச்சுருந்தாங்க, சமணமிட்டு அமர்ந்திருந்தேன். எனக்கு மேலே ஒரு பட்டு வஸ்திரமெல்லாம் சாத்தி கையிலெல்லாம் ஆபரணங்கள் எல்லாம் அணிஞ்ச மாதிரி காமிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் வாலைச்சித்தர் வந்து அங்கே ஒரு தட்டில் புது கிரீடம் ஒன்று இருந்தது இல்லை, அந்த கிரீடத்தை எடுத்து என் தலையில் வச்சிருந்த மாதிரி வச்சாங்க. அதுக்கப்புறம் பண ஓலைகளில் எழுதின ஏடுகள் மாதிரியான ஏடுகள் நிறைய இருந்த ஏடுகளை என்னை சுற்றி அடுக்கி ஒரு சுற்றி ஒரு கட்டணம் மாதிரி அடுக்கி வச்சுருந்தாங்க மூடி. அதுக்கப்புறம் தங்கத்தில் தங்க பட்டைகளில் எழுதின ஏடுகள் மாதிரி இருந்தது. அந்த ஏடுகளையும் சுற்றி எனக்கு ரெண்டாவது அடுக்காக மேலே அடுக்குனாங்க. அதுக்கப்புறம் சிவப்பு மஞ்சள் பச்சைங்கிற மாதிரியான மணிகளை வந்து மேலே குவிச்சு வச்சுட்டு அடுத்து வாலைச்சித்தர் அடுத்து நிறைய சித்தர்களெல்லாம் சேர்ந்து வில்வ தலைகளையும் துளசி தலைகளையும் செவ்வரளியையும் மேலே போடுற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் நான் உள்ளேருந்து எந்திரிச்சு வரேன். உள்ளேருந்து அந்த கிரீடத்தோடவே எந்திரிச்சு வெளியே வரேன். ஆனால் உள்ளே என்னை சுற்றி வச்சிருந்த ஏடுகள் எதுவும் காணும், மணிகளும் அந்த முத்துக்களும் மட்டும்தான் வெளியே இருக்கிற மாதிரி தெரிஞ்சது. இதற்கான விளக்கத்தை அகத்திய பெருமான்கிட்ட கேட்டு நிற்கிறேன். ஓம் அகதிஷாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி.
ஆ ஆசானுக்கு நீ வென பற்றினதை பற்றி ஒன்றும் நினைக்காத.
ஆ அதை சொல்லிட்டேன் சொல்
ஆ அதையும் சொல்லி
அதை முதல்ல சொல் சொல்லிட்டேன்.
சொல்லிட்டியா சொல்லிட்டியா? Right, okay.
இதுகாரும் அகத்தியனும் பரந்தாமனும் விஸ்வாமித்திரனும் உரைத்த உரைகளின் ஒட்டுமொத்த வடிவத்தின் சாட்சி. இறை பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை எச்சபை இச்சபையிலிருந்து எப்பணி நடைபெறுகின்றது என்னும் நிலைக்கு ஒரு பெருமகா சிவ சாட்சியாக இந்நிலையை அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகதிஷாய நமக.
இதுவே உண்மை. இச்சபையிலிருந்து ஆற்றப்பட்டு கொண்டிருக்கின்றது. இச்சிறுவனுக்கு இச்சபை பற்றி ஒரு நிலையும் அறியா நிலை. இச்சபை பற்றி ஒரு நிலையும் அறியா நிலை எப்பொழுது? சரியாக ஒரு ஒன்று இரண்டு வருடங்களுக்கு முன்பாக இச்சபை பற்றி ஒரு நிலையும் தெரியாது, அறியாது. இப்பாலகனுடைய தந்தையாக பறைசாற்று நிலை சாதனத்தின் மூலமாக, பறைசாற்று நிலை சாதனம் எனில் அவரவர் கரமதில் வைத்திருக்கும் அழைப்பு மணி ஓசை அடித்தவுடன் பரபரத்து அலைகின்றோமே, அந்த சாதனத்தை அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய.
நமக.
அச்சாதனத்தின் மூலமாக அகத்தியன் இட்ட அனுமதியின் பால் இச்சபை பற்றிய நிலைதனை உலகோர்க்கு அறிவிக்கலாம் என்று அகத்தியன் யாம் சிவத்திடமிருந்து ஏற்று பெற்ற அத்தகைய அனுமதியின் பால் சிவமகா வாலைச்சித்தன் உரையும் அகத்தியன் உரையையும் அச்சாதனத்தின் மூலமாக வெளிவருகின்ற வேளைதனில் கண்டார்கள். பிரபஞ்சம் இவ்வுலகில் இருக்கக்கூடிய யாவரும் கண்டார்கள், உற்று நோக்கினார்கள் இவ்வார்த்தைகளை. இது சாதாரண மானிடன் இருவர் அமர்ந்து உரைக்கும் வார்த்தைகள் அல்ல. எத்தகைய நூலும் இல்லாது காகிதமும் அல்லாது அவன் உள்ளுக்குள்ளிருந்து எழுகின்ற அற்புதமான இறை வார்த்தைகளே என்று உணர்ந்தோர்கள் சபை நாடி வந்தார்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு பறைசாற்று நிலை சாதனத்தின் மூலமாக சபை நாடி வந்து தென்பொதிகை மலைத்தொடரின் அதிவாரத்தில் என் நாமம் கொண்ட கிராம வளாகத்தில் இருந்து சபை நாடி வந்த முதன்மை சீடனுக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி, இவன் சரியாக இப்பாலகன் கடந்த ஒரு இருபது இருபத்தி ஐந்து நாட்களுக்கு முன்பாக கடந்த இரண்டு ஆண்டுகளாக ஒரு அறையில் தன் இரு கால்களும் எடுத்து வைக்க கூட திராணி இல்லாது அடங்கி இருந்த ஒரு முடவன் நிலையில் அமர்ந்திருந்தான். சபை நாடி வரவேண்டும் என் மைந்தன், அதற்கு அகத்தியன் ஆசி வேண்டும், சிவமகா வாலைச்சித்தனின் அருளாற்றல் வேண்டும் என்று சபை நாடி வந்து அமர்ந்து ஒவ்வொரு ஆசி நிலைகளிலும் ஆசி நிலைகள் இல்லாத பொழுதும் சிவசூட்சம நூலிலிருந்து சற்சங்க நிகழ்வுகள் நடைபெறாத சூழலிலும் இச்சபையில் தங்கியிருந்து சித்தனுக்கு சிற்சில பணிவிடைகள் செய்த அத்தகைய நிலையின் பால் இவன் திருக்கால்களை பிடித்து நீவிவிட்ட அற்புதமான அத்தகைய நிலையின் பால் குருவின் கால்களை பற்றிய அத்தகைய கரிசனத்திற்கு அவனுடைய சரணாகதிக்கு கிடைத்த அற்புதமான பரிசு இவன் எழுந்து நடந்திருக்கின்றான் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
இரண்டு வருடங்களாக முடங்கி கிடந்த முடவன் நிலையில் இருந்தவன் கடந்த இருபத்தி ஐந்து நாட்களுக்கு முன்பாக சித்தர் பீடமதை சுற்றி வா மூன்று முறை என்று சித்தன் உரைக்க ஒரு முறை இருமுறை தளர்ந்து மூன்றாவது முறை நல் நிலையில் நடைபோட வைத்த அற்புதமான சிவசபை இதுவென்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு நடை போட்டவனை நடை போட்டதோடு விடவில்லை சபை. இவன் முடவன் நிலையில் அமர்ந்திருந்த பொழுது எதை கண்டான் எனில், பறைசாற்று நிலை சாதனத்தின் மூலமாக சபையில் நடைபெறுகின்ற அத்துணை பூஜை புனஸ்கார நைவேத்திய சற்சங்க ஆசி நிகழ்வுகளை ஒன்று விடாமல் தன் செவிமடுக்க கண்குளிர கேட்டு கண்டு மலர்ந்திருந்த அத்தகைய நிலைக்கு, அவனுடைய உள் சரணாகதி நிலைக்கு, அவன் தந்தையினுடைய சபையில் இடைவிடா சூட்சம இயல்பு பயணத்திற்காக கிடைத்த அற்புதமான பரிசு இவனுக்குள் ஆதி கைலாய சிவசூட்சம நூல் துளிர்விட துவங்கியது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆதி சிவசூட்சம நூல் என்றால் என்ன? சித்தன் உரைத்தவாறு அவனை சரண் அடைகின்றவனுக்குள் அவனுக்குள் இருக்கும் நூல் பகிரப்படுகின்றது. அவ்வாறு பகிரப்பட்ட முதல் நிலையில் அமர்ந்திருக்கும் இச்சீடன் போல் இனிவரும் காலங்களில் அத்துணை சீடர்களும் உலகங்கள் முழுவதும் பறைசாற்ற இருக்கின்றார்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அதன் இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது பரிமாண நிலையாக பல்லவ தேயத்திலும் ஆங்காங்கு அமர்ந்திருக்கும் கிளை சபைகளில் இருக்கக்கூடிய சீடர்களுக்குள் சூட்சம நூல் பொங்கி அருள் பிரவாக ஊற்றாக வெளிவந்து கொண்டிருக்கின்றது என்று உரைக்கின்றோம். அது பாடலாக, உரை நடையாக, கவிதை நடையாக, காட்சிகளாக வெளிவந்து கொண்டிருக்கின்றன. ஒவ்வொரு சீடனும் காண்கின்ற காட்சியும் ஆதி கைலாய சிவசூட்சம நூலினுடைய சித்தனுடைய ஆற்றலின் கசிவே என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு சிவசூட்சம நூலினை தாங்கி நற்காட்சிகள், சிவக்காட்சிகள், பொற்காட்சிகள், பொன்னம்பலம் மகாதேவனுடைய காட்சிகளை தன் கண்ணார கண்டு அகம் திறந்த பொழுதும் தன் புறம் திறந்த பொழுதும் அகம் மூடிய பொழுதும் காட்சிகளை கண்டு மலர்ந்த அவ்வேளைதனில் சபை நாடி வந்தவனை எழுந்து நடக்கச் செய்து ஆற்றல் கொண்ட கலியுகமதிலே இருக்கும் நான் என்ற அகந்தை அகம்பாவத்தை அழிக்க கலியுகத்தை யுகம் அழியா யுகமாற்ற நிகழ்வை நிகழ்த்துவதற்குரிய ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்னும் ஆயுதம் உள்ளிருந்து பணியாற்ற துவங்கியதென்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு பணியாற்றிய துவங்கிய காலத்திலிருந்து கிடைத்த காட்சிகளின் ஒட்டுமொத்த சாராம்ச நிலைதனை அவன் விளக்கிவிட்டான் அகத்தியன் முன்பாக, சித்தன் முன்பாக சற்சங்க நிகழ்வில். அவன் உரைத்த உரை அனைத்தும் நிதர்சனமான நித்தியமான சத்தியமான உண்மை என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
அகத்தீசாய நமக.
இவன் என் நூலை கற்றான், என்ன இவனுக்கு அகவை, இவன் வயதென்ன, இவன் உணர்ந்த நிலை என்ன, இவன் கண்ட பயணம் என்ன, எதுவும் கிடையாது. அமர்ந்திருந்தான் ஒரு தலமதில் சரணாகதியோடு நடக்க நியலா நிலைதனில். அவ்வாறு சரணாகதி அடைந்த நிலைக்கு கிடைக்க பரிசு ஆதி கைலாய சிவசூட்சம நூலினுடைய ஒரு பரிமாண நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாறு ஆதி கைலாய சிவசூட்சம நூலினை தாங்கி நின்று அற்புதமாய் அதிகாலை வேலைதனில் அகத்தியன் உரைத்த ஆகம நிலையோடு பிரம்ம முகூர்த்த வேலைதனில் அமர்ந்து அவன் சிவசூட்சம நூலினை பயிற்சி நூலாக பயிற்சி நிலையிலிருந்து பெற்று கற்று அவன் திருநாவிலிருந்து சூட்சம நூல் வெளிவரத் துவங்கிய அத்தகைய நிலையும் பறைசாற்று நிலை சாதனத்திலே வந்து கொண்டிருக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு அவன் கண்ட காட்சிகளின் ஒட்டுமொத்த சாராம்ச நிலையினை உரைத்தான் அகத்தியன் உரைக்கின்றோம். அதற்குரிய விடைதனை இவன் கூறினானே, இவனுக்குள் ஒரு அச்சம், இவன் தந்தைக்கு ஒரு அச்சம். ஏனெனில் குருவின் மேலுள்ள பற்று என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அதுவே ஒரு உண்மை.
அகத்தீசாய நமக.
சிவத்தின் மேல் நான் கொண்ட பற்று என் நாவை அடைக்கின்றது.
அகத்தீசாய நமக.
சிவமாய் கண்ட குரு, சிவமாய் வாழும் குரு. கலியுகம் எத்தகைய சாக்கடை நிலை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. எங்கு பார்த்தாலும் சூழ்ச்சி, போட்டி, பொறாமை, வஞ்சகம், ஒருவனை ஒருவன் தாழ்த்தி உயர்கின்ற நிலை, எங்கு பார்த்தாலும் காதில் கேட்க இயலா நிலைகளில் கீழ் நிலை கொண்ட நிலைகள் நடந்து கொண்டிருக்கின்ற இத்தகைய காலகட்டத்தில் இக்களியை மாற்ற ஒருவன் உதித்திருக்கின்றான். உண்மையான ஞான குருவாக, சிவகுருவாக, சித்த குருவாக, அகத்தியனாக, சித்தனின் வடிவமாக, ஒரு சிவமகா வாலை சித்த வடிவமாக அமர்ந்திருக்கின்றானே. அவன் சரீரம் நல் நிலையிலிருந்து இன்னும் பல நூறு ஆண்டுகள் வாழ்ந்து இத்தகைய யுகத்தை மாற்றுவதற்குரிய பணிதனை ஆற்ற வேண்டும், அவனோடு இணைந்து யாமும் பணியாற்ற வேண்டும் என்ற அற்புதமான அவன் உடல் நலம் பேணுகின்ற நற்சீடனாய் நின்ற அவன் இவன் மைந்தனை சபை வரா நிலையில் இரு, உம்மால் வினை குருவை பற்றிவிட்டது என்று உரைத்திருக்கின்றான். இது இறை குரு பற்று என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒன்றும் தவறில்லை, அதுவே பற்றின் மூலமாக வந்த அத்தகைய வார்த்தை. அவன் கண்ட காட்சி, இவன் உரைத்த உரையும் அவன் கண்ட காட்சி என்ன? சிவபீடம், சித்தர் பீடம், அருள் பெருமகா லிங்கம். அது சாதாரண லிங்கமா? சித்தன் உரைத்தவாறு முப்பத்து முக்கோடி தேவர்களையும் நவகோடி சித்தர்களையும் ஒட்டுமொத்த சிவபெருமான் ஆற்றலையெல்லாம், சித்தர்களின் ஆற்றலையெல்லாம், நாயன்மார்கள் ஆழ்வார்கள் என்று இன்னும் பெயர் சொல்ல முடியாத பிரபஞ்ச ஆற்றல்களையெல்லாம் ஒட்டுமொத்தமாக இவன் தவத்தில் சிவம் கொடுத்த பரிசு பெற்ற லிங்கம் அது என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
இவனுக்கு தவத்தில் சிவம் கொடுத்த பரிசு லிங்கம். அதனை சபை அமைகின்ற பொழுது அத்தகைய லிங்கத்தை பிரதிஷ்டை வைப்பதற்கு எம்மிடம் அனுமதி பெற்று வைத்த அற்புதமான அத்தகைய லிங்கத்திலிருந்து சிவபெருமான் தோன்றுகின்றார். அண்ட பிரம்மாண்ட நாயகன் தன் கரமதில் சூல ஆயுதம் ஏந்தி வெளிவருகின்றான். சித்தர் பீடத்திலிருந்து வெளிவருகின்ற பொழுது அவன் சிவமகா வாலை சித்தனாக வெளிவருகின்றான். அவன் கையில் சூலாயுதம், இவன் கையில் வேல். அது வேல் அல்ல, யுகத்தை மாற்றும் செங்கோல் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அதுவே பிரபஞ்ச மகாசபையின் இயல்பு கொடிமரம் வேலாக சிவமகா வாலைச்சித்தனின் செங்கோலாக நிமிர்ந்து நிற்கின்றதே. அற்புதமாய் நந்தியின் ஆற்றலையும் கருட பகவானின் ஆற்றலையும் ஏற்று நிற்கின்றது. தென் பகுதியை ஆழ்வார் திருநகரியை நோக்கி, பொதிகை நிலையை நோக்கி, திருச்செந்திலகமாம் திருச்செந்தூர் நகரை நோக்கி நிற்கின்றதே அத்தகைய கொடிமரம். அதன் மூலமாக ஆற்றல் கிரகிக்கப்படுகின்றது, உள்ளிருந்து அனுப்பப்படுகின்றது, வெளியிலிருந்து கிரகிக்கப்படுகின்றது என்னும் ஊர்ஜிதத்தையும் இவன் நிதர்சனப்படுத்தி விட்டான் என்று அகத்தியன் உரை.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு செல்கின்ற சிவமகா வாலைச்சித்தன் அத்தகைய தலம் நோக்கி சென்று கொடிமரத்தில் அமர்கின்ற பொழுது யாராக மாறுகின்றான்? யாமாக மாறுகின்றான் என்று அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
வந்தவன் அகத்தியனே, நீர் அகத்தில் கண்டவன் அகத்தியனை கண்டாய், அகத்தியனுக்குள் அண்டத்தை கண்டாய், அண்டத்தை ஆளும் சிவமகா வாலைச்சித்தனை கண்டாய் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய.
அவ்வாறு கூறினார்கள். சிவசூட்சம நூலினுடைய ஆற்றலின் மூலமாக உம் வினை அகற்றப்படுகின்றது. சித்தனுக்கு எக்குறையும் வராது, சித்தனுக்கு எக்குறையும் வராது. காப்பது சிவசபை. பிரபஞ்சத்தை காக்க தன்னுடைய முயற்சியை தன்னை இழந்தவனுக்குள் சித்தம் அடங்கி சிவம் அடங்கி அமர்ந்திருக்கின்ற பொழுது அவனை காப்பது சிவசபையின் கடமை என்று அகத்தியன் உரைத்த அக்கணம் நீ சபை நோக்கி வா என்று அழைத்த அக்கணம் என்று அகத்தியன் உரைத்த.
ஓம் அகத்தீசாய நமக.
வினைகள் என் செய்யும் அவன் உரைத்தவாறு இவன் தோளும் சதங்கையும் காலும் தண்டையும் அவன் வேலும் தெரிகையில் எவ்வினை என் செய்யும். இவன் அவனே, அவன் இவனே, இவன் சிவனே என்று நினைக்கின்ற அத்தகைய மாத்திரத்தில் எவ்வினையும் எதுவும் செய்யாதென்று அவனை ஆசுவாசப்படுத்தி ஆற்றுப்படுத்தி சபை நாடி வந்து அமர வைத்திருக்கின்ற அற்புதமான நிலை. இனி ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்பது அவனுக்குள் இருந்து பிரவாகம் எடுத்து கிளம்புகின்ற அற்புத நிலை இனி வளர்ந்தோங்கி நிற்கும். இந்நூல் என்பது சாதாரண நூல் அல்ல. ஆதி சிவ சூட்சம நூல் என்பது அதனை உரைப்பதெனில் இன்னொரு முழு சற்சங்கம் தேவைப்படும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். சிவபெருமானுடைய இரத்த நாளங்கள் எலும்பு மஜ்ஜைகளுக்குள்ளிருந்து எழுகின்ற அற்புதமான பேராற்றல், அத்துணை சிவத்தின் ஆற்றல் நெற்றிக்கண் வழியாக வருகின்ற தீ ஜுவாலையை ஏந்தி நிற்கக்கூடிய பேராற்றல் கொண்ட திருமுருகன் கரம் தொட்டு அவன் கரத்திலிருந்து குளிர்விக்கப்பட்ட ஆற்றல் குறையாத அகத்தியன் கரம் தொட்டு சிவமகா வாலைச்சித்தனின் சரீரத்தில் புகுத்தப்பட்டிருக்கின்ற அப்பெருமகா நிலையே ஆதி கைலாய சிவசூட்சம நூலாகும்.
அகதீஷா.
அவ்வாறு பேராற்றல் கொண்ட தீ பிளம்பை, பிரபஞ்ச பிளம்பை, அண்ட பிரம்மாண்ட நாயகனை சுமந்திருக்கும் ஒருவன் எவ்வாறு இருக்க வேண்டும் என்று எண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். அவ்வாறு அமர்ந்திருக்கும் ஒருவனுக்குள் தான் ஆதி கைலாய சிவசூட்சம நூல் உள்புக முடியும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உள் புகுந்துவிடும் நூல் காட்சியாக அத்துணை நிலைகளாக அதனை தன்னோடு தக்க வைக்கின்ற நிலைகளுக்குள் அவன் தன்னை கொண்டு செலுத்த வேண்டும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். தவநிலைகள், சிவநிலைகள், சித்த நாமம், அகத்திய நாமம், வாலை சித்த நாமம், அவனுக்குள் இருக்கக்கூடிய அற்புதமான ஆற்றல், அவன் குலதெய்வ நாமத்தோடு இணைந்த அத்துணை பணிகளையும் அவன் தவநிலையில் ஆற்றுகின்ற பொழுது உள்ளுக்குள் நூல் மெதுவாக மெதுவாக பரிமாணம் எடுத்து கிளம்புகின்றன. இச்சிறுவன் இப்பாலகன் இச்சீடன் நூல் வந்த பொழுது உரைத்த உரை என்ன? கண் மூடினால்தான் ஆசி வெளிக்கிளம்பும், கண் திறந்தால் ஆற்றல் வெளிச்சென்று விடும். அந்த நிலை அன்றைய காலகட்டத்தில் இருந்தது. பரிமாணங்கள் எடுக்க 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 ஆற்றல் பெருக்கெடுக்க பெருக்கெடுக்க இவனுக்குள் இருக்கும் சரணாகதி நிலை ஊற்றெடுத்து வெளிவர, இவன் மேலிருக்கும் திருக்குருவின் பற்று மேலெழுந்து நிற்க, கண் திறந்த பொழுதும் அகத்தியனே, கண் மூடிய பொழுதும் விஸ்வாமித்திரனே என்று அகத்தியன் உரைக்கிறான்.
அவ்வாறு ஆற்றல் பெற்ற ஆதி கைலாய சிவசூட்சம நூல் இனி அவனுக்குள் இருந்து பிரவாகம் எடுத்து நிற்கும் ஆற்றலாக எக்குறையும் இல்லை, எவ்வினையும் இல்லை. அவ்வினையை வேறறுக்கின்ற அற்புதமான ஆதி சிவசூட்சம நூலோடு சித்தனை வளம் வருகையில் எவ்வினையும் எத்தகைய பணியையும் ஆற்ற இயலாது எங்கிருந்து என்று அகத்தியன் உரைக்கின்றோம். நவக்கிரக சஞ்சாரங்களை வேறறுக்கின்ற அற்புதமான பணிகளை செய்து கொண்டிருக்கும் சித்த கணங்கள் உம்மோடும் சீடர்களோடும் இருக்க அச்சமில்லா நடைபயணம் மேற்கொள்ள அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.